எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டம் கிருஷ்ணாஜிப்பட்டினம் கிளை சார்பாக சமூக தீமைகளுக்கு எதிராக மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் தற்போது ஆரம்பமாயிருக்கிறது. நபி இப்ராஹீமை இஸ்லாமிய மக்கள் எந்த அளவிற்கு பின்பற்ற வேண்டும், நபி இப்ராஹீமுடைய மார்க்கத்தை இஸ்லாமியர்கள் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும், நபி இப்ராஹிம் எதற்காக பின்பற்றத்தக்க கூடியவராக இருக்கிறார்கள் என்பதை பறைசாட்ட வேண்டும், மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பட்டி தொட்டி எங்கும் இந்த பிரச்சாரம் சேர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த அழகிய முன்மாதிரி செயல் திட்டம் எடுத்துள்ளோம். அதன் ஒரு பகுதியாக, அதன் நிறைவாக நமது மாவட்டம் சார்பாக இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநாடு என்று சொன்னால் எல்லா மக்களும், எல்லா கட்சிகளும், எல்லா அமைப்புகளும் ஒரு நாள் கூடி கிளையக்கூடிய மாநாடாக, ஒரு நாள் மக்களை திரட்டக்கூடியதாக, ஒரு நாள் பல லட்சம் செலவு செய்யக்கூடியதாக அந்த மாநாட்டை நடத்துவார்கள். ஆனால் நம்முடைய நோக்கம், நம் ஜமாத்துடைய நோக்கம், நம் ஜமாத்தின் மூலமாக அறிவிக்கக்கூடிய மாநாட்டின் நோக்கமானது ஒரு நாளில் மக்கள் கூடி கலைவதல்ல, ஒரு நாளில் லட்சங்களை செலவு செய்வதல்ல, ஒரு நாளில் ஆட்சியாளர்களுக்கு அதிகாரிகளுக்கு அடையாளமாக அதை காட்டுவதல்ல. அதனை ஒட்டி, அந்த மாநாடை ஒட்டி எல்லா ஊர்களையுமே இந்த பிரச்சாரம் போய் சேர்ந்ததா? முஸ்லிம்கள் மத்தியில, முஸ்லீம் அல்லாத மக்கள் மத்தியில நபி இப்ராஹிம் என்றார் யார்? நபி இப்ராஹிம் என்ன தியாகத்தை செய்தார்கள்? எதற்காக திருக்குர்ஆன்ல அல்லாஹ் இந்த நபியை சிலாயித்து கூறுகிறான்? இன்னும் சொல்வதாக இருந்தால் நம்முடைய இறுதி தூதரான முகமது நபிக்கு முன்மாதிரி என்று சொல்லி காட்டக்கூடிய தியாக உணர்வு, தியாகத்துடைய அர்ப்பணிப்புடைய எல்லை எந்த அளவிற்கு இப்ராஹிம் நபியிடத்திலும் அவருடைய குடும்பத்தாரிடத்திலுமே இருந்தது என்பதை இஸ்லாமிய பெருமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதான் நோக்கம். மாநாடு என்பது மக்களை கூட்டுவதற்காக, லட்சங்களை செலவு செய்வதற்காக அடையாளமாக இல்லை, அது நோக்கம் இல்ல. அந்த மாநாட்டின் மூலமாக, இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக இந்த ஊரிலும் சரி, மாவட்டம் முழுவதும் சரி, ஏகத்துவ பிரச்சாரம் போய் சேர்ந்ததா?
இஸ்லாமிய மக்கள் மத்தியில, இஸ்லாமிய குடும்பம் மத்தியில நபி இப்ராஹிமை தெரிந்து கொண்டார்களா? திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பேசும் பொழுது குல் சதக்கல்லாஹ, நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் உண்மையே பேசினான். திருமறை குர்ஆன்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் உண்மையே பேசினான். ஒத்தபியு மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா, சத்திய நெறியிலே நின்ற இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள். அல்லாஹ் உண்மையே பேசினான், சத்திய நெறியிலே நின்றாரே நபி இப்ராஹிம், அவருடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். ஒமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை வைத்தவராக இருந்ததில்லை. நோக்கம் இதான், நல்லா விளங்கிக்கிறீங்க. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு ஆர்டர் போடுறான், ஒரு கட்டளையை போடுறான், முஸ்லிம் மக்கள் மத்தியில அதை எடுத்துரைக்கிறான். என்ன ஆர்டரு? நீங்கள் நபி இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். ஏன் தெரியுமா? அந்த இப்ராஹிம் இணை வைப்போராக இருந்ததில்லை, சிறுக்கு வைக்கவில்லை, அல்லாஹ்வுக்கு யாரையும் இணையாக்கவில்லை என்ற ஆணித்தனமான வார்த்தையை பதிவு செய்கிறான். இந்த சிறுக்கு இணை வைப்பு இஸ்லாமிய மக்கள் மத்தியில துடைத்து எறியப்பட்டதா? குடும்பங்கள்ல இல்லாமல் ஆக்கப்பட்டதா? ஊர்கள்ல ஜமாத்துகள்ல இந்த சிறுக்கு இல்லை என்று அறிவிக்கப்பட்டதா? இதுதான் நோக்கம். இதுதான் நம்முடைய இந்த மாநாட்டுடைய அஜெண்டா. வேற எந்த அஜெண்டாவை நோக்கியும் இந்த மாநாடோ இந்த செயல் திட்டமோ அறிவிக்கப்படவில்லை. நபி இப்ராஹிமுடைய மார்க்கத்தை இஸ்லாமிய சமுதாயம் ஏற்று நடக்க வேண்டும். ஹஜ்ஜி பெருநாள குர்பானிக்கு மட்டும், ஆட்டை அறுப்பதற்கு மட்டும் இஸ்லாமிய சமுதாயம் நபி இப்ராஹிமை நினைவு கூறக்கூடாது. அந்த நாள்ல மட்டும் நினைவு கூறக்கூடிய ஒரு நபி, ஒரு தூதர், ஒரு தியாக தலைவர் அவர்கள் இல்லை. வாழ்நாள் முழுவதும் பின்பற்றக்கூடிய தலைவர், வாழ்க்கையிலே ஏற்று நடக்க வேண்டிய தலைவர், குடும்பங்களிலே கொண்டாட வேண்டிய தலைவர் நபி இப்ராஹிம். அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய பிள்ளைகள் மார்க்கத்திற்காக எந்த அளவிற்கு தியாகத்தை செய்தார்கள், எந்த எல்லைக்கும் அவர்கள் சென்றார்கள் தியாகம் செய்வதற்கு. அந்த செய்தியை, அந்த இறை செய்திகளை நம்முடைய உள்ளத்துல தாங்கி நிற்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தாருக்கு கடத்த வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மார்க்கம் போய் சேர வேண்டும். இதான் நோக்கம், இதான் செயல் திட்டம், இதான் அஜெண்டா.
ஒரு நாள்ல மக்களை கூட்டி கலைப்பதற்காக, மக்கள் கூடி கலைவதற்காக இந்த மாநாடை நாம் என்ன செய்யல, அடையாள மாநாடாக அறிவிக்கவில்லை. மாறாக இஸ்லாமிய குடும்பங்கள்ல இப்ராஹிம் நபியுடைய செய்திகளை போய் சேர வேண்டும், இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம் போய் சேர வேண்டும். எந்த இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று இறைவன் கூறி காட்டுகிறானோ அந்த மார்க்கத்துடைய வாழ்வியல் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். இன்னும் அல்லாஹ் தெளிவா கேட்கிறான், ஒமன் அஹ்சனல் தீன, யாரு தெரியுமா அழகிய மார்க்கத்தை பின்பற்றியவர்? ஒமன் அஹ்சனல் தீன, யார் சிறந்த மார்க்கத்தை அழகிய மார்க்கத்தை பின்பற்றியவர், தேர்ந்தெடுத்தவர்? அல்லாஹ் சொல்லி காட்டான், மிம்மன் அஸ்லமு வஜ்ஹஹு லில்லாஹி, அல்லாஹ்வை நோக்கி தங்களை முகங்களை பணிவாக பணிவு கொண்டு தாழ்த்தியவர். வஹுவ மூசினூன், நன்மை செய்தவர். அது மட்டும் இல்ல, ஒத்தபியும் இல்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா, சத்திய நெருள நின்ற இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதை விட யார் அழகிய மார்க்கத்தை பின்பற்றியவர்? நன்மை செய்தவராக, அல்லாஹ்வை நோக்கி தன்னுடைய முகத்தை அடிபணிந்தவராக சத்திய நெருள நின்றார்களே நபி இப்ராஹிம், அந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்தவரை தவிர, ஏற்றுக்கொண்டவரை தவிர, பின்பற்றியவர் தவிர யார் அழகிய தீனை பின்பற்றக்கூடியவர்? அஹ்சனல் தீன் என்றால் சொல்றானே, அழகிய மார்க்கம் யார்ட்ட இருக்கு? இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்ற மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதோடு அல்லாஹ் நிப்பாட்டல, அதே வசனம் சொல்லி காட்டுறான், வத்தஹதல்லாஹு இப்ராஹிமு ஹலீலன். இதனால என்ன செஞ்சோம்? அந்த இப்ராஹிமை நாம் உற்ற நண்பனாக எடுத்துக்கொண்டோம். நீங்கள் சத்தியத்தில் நின்றால், அசத்தியத்தில் இல்லாமல் இருந்தால், இணை வைப்போடு இஸ்லாத்தை கலக்காமல் இருந்தால், சிறுக்கு வைக்காமல் நீங்கள் மரணித்தால், மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபன், இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றி இருந்தால், அல்லாஹ் சொல்றானே, இந்த இப்ராஹிமை உற்ற நண்பனாக எடுத்துக்கொண்டோம், தேர்ந்தெடுத்துக் கொண்டோம். இந்த பாக்கியம் புரிந்த இந்த விஷயங்கள் நாளை மறுமையில உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். சத்திய மார்க்கத்தில் நின்றால், சத்தியத்தை ஏற்றிருந்தால், அசத்தியத்தை விட்டு சத்தியத்திற்காக தியானம் செய்தால், நபி இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றி இருந்தால் நீங்கள் நாளை மறுமையில சிறப்புக்குரிய மக்களாக எழுப்பப்படுவீர்கள். அந்த நோக்கத்திற்காக தான் இந்த மாநாடை அறிவித்து இந்த பொதுக்கூட்டமும் அதை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையில, குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததிகள் வரும் பாருங்க, அவருடைய வாழ்க்கையில எது இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம்.
இப்ராஹிம் நபியும் யாக்கூப் நபியும் சொன்னதாக திருமறை குர்ஆன் பேசுகிறது. நபி இப்ராஹிமும் யாக்கூபும் அவர்கள் சொன்னார்கள், வஸ்ஸாபிஹ இப்ராஹிமு பனீன வ யக்கூப. யாக்கூபும் இப்ராஹிம் அவர்கள் இருவரும் சொன்னார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன சொன்னாங்க? இன்னல்லாஹ அஸ்தாஃப லக்கும் அல்லதீன ஃபலா தவுன இல்லா வ அன்த முஸ்லிமூன். நீங்கள் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அல்லாஹ் உங்களுக்கு இந்த அழகிய மார்க்கத்தை வாழ்வியலா தேர்ந்தெடுத்திருக்கிறான். நீங்கள் மரணிக்கும் பொழுது, நீங்கள் மௌத்தா போகும் பொழுது, இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களா தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற ஒரு அறிவுரையை, ஒரு எச்சரிக்கையை அந்த மக்களுக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு நபி இப்ராஹிம் யாக்கூபும் சொல்லி மரணித்தார்கள், வசியத்து செய்தார்கள். அந்த வசியத்தை, அந்த இறுதி வார்த்தையை உங்களுடைய குடும்பத்தாருக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுத்துரைங்கள். அப்படி எடுத்துரைக்காமல் நம்முடைய வாழ்வியல் முடிந்துவிட்டால் நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகளுக்கு, பிள்ளைகளுக்கு இந்த மார்க்கம் போய் சேராமல் இருந்துவிடும். பிள்ளைகளுக்கு முதல்ல கொடுக்க வேண்டியது இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம், நேர்வழியான மார்க்கம். அந்த மார்க்கத்தை நாம் என்ன செய்வோம்? பயணிப்போம், அதையே பின்பற்றுவோம், அதையே வாழ்வியலாக்குவோம். நான் மரணிக்கும் பொழுது நானும் என்னுடைய குடும்பத்தாரும் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்திலேயே மரணிப்போம், நாளை மறுமையில சொர்க்கம் செல்வோம் என்ற உறுதிப்பாட்டை எடுங்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்கு பிறகு மாநில நிர்வாகிகள் பேச இருக்கிறார்கள். இந்த உரையை அமைதியாட்டு கேட்டு சொல்லக்கூடிய விஷயங்களை செவிதாழ்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.